சிறந்த மொழியிலே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழ் மொழிக்கும் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்கிற ஆகச்சிறந்த அரசியலை கற்பித்த எங்கள் அத்தா பழனி பாபா அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அத்துணை தமிழ் குடி உறவுகளுக்கும், இங்கு சிறப்புரையாற்ற வந்த அத்துணை தமிழர்களுக்கும், இந்த நிகழ்வை தமிழரெல்லாம் ஒன்று சேர்க்கணும், தமிழர் அதிகாரம் கட்சி அப்படின்ற எங்கள் அன்பு அண்ணன் அழகர் சாமி பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கம். ஏறும் போரும் எம் குலத்தொழில் அப்படின்னு காலங்காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு நமக்காக போராடிக்கிட்டு பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடிட்டு இருக்கோம். இது இப்போ இல்லை, ஒரு சில பல ஆண்டுகளாகவே இந்த பட்டியல் வெளியேற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்டையுமே கேட்பாங்க, என்னக்கா தொடர்ந்து நீங்கள் வந்து பழனி பாபாவுடைய மாணவின்னு சொல்கிறீங்க, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மட்டும் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை தம்பி, உங்கள் கண்ணுக்கு அது மட்டும் தான் தெரியுது. ஏன்னா எங்கள் அத்தா பழனி பாபா அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் குரல் கொடுத்தவர், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி பழனி பாபாவும் பசுபதி பாண்டியரும் நட்பு சாம்ராஜ்யம், அதை இந்த மண் இருக்கிற வரைக்கும் இறுதி வரை தொடரும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தென் மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகள் ஒரு சில சமுதாயத்துக்கும் நம்மளுடைய தேவேந்திரகுல சமுதாயத்துக்கும் இப்படி பிரச்சனை, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை சச்சரவு வச்சு இங்கே அரசியல் பிழைப்பு நடத்திட்டு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நம்ம ஒரே ஒரு பதில் மட்டும்தான் கொடுக்கணும். இங்கே தமிழ் தேசிய அரசியல் வந்து என்னைக்கோ வந்துருச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு சொன்னால் மாநில அரசு, மாநில அரசு சொன்னால் மத்திய அரசு, ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தவங்க சாக்கு சொல்லிட்டு ஜாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க. இவங்க சொன்னால் அவங்கள சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி நம்மளை வந்து பிழைப்புவாதியாக நடத்தி நம்மளுடைய கல்வி பொருளாதாரம் எல்லாத்தையும் உடைக்கிறது இந்த அரசியல்வாதிகள் மட்டும்தான். இனியும் நம்ம விழித்து கொள்ளலைன்னா நம்ம பட்டியல் வெளியேற்றம் கிடைக்காது. பட்டியல் வெளியேற்றத்தை கொடுத்தே ஆகணும். இன்னைக்கும் நம்ம ஒரு வாரத்தை மட்டும்தான் வர்ற அரசியல்வாதிகள்கிட்ட எல்லாட்டையும் சட்டமன்றத்துக்கு வருவாங்கல்ல, அவங்க எல்லாட்டையும் நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சொல்லணும், நாங்கள் சேத்துல கால் வச்சா தான் நீ சோத்துல கை வைக்க முடியும். அதனால எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுக்குற, இல்லாட்டி கொடுக்க வைப்போம். பழனி பாபாவும் பசுபதி பாண்டியரும் போர்ப்படைகள் கிளம்பி வந்து கொடுக்க வைப்போம். எங்க ஐயாவை தியாகி இமானுவேல் சேகரனார் சட்டசபையில அவர் பேரை ஒழிக்க வைப்போம் அப்படின்னு வர்றவங்கெல்லாம் நீங்க எல்லாம் கேள்வி கேளுங்க. அது நம்ம சமுதாய மக்களா இருந்தாலும் சரி, நம்ம சமுதாயத்தோட சகோதரர்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா குரல் கொடுக்கணும். அதே போல இன்னைக்கு இணக்கமா எல்லா சமுதாயத்தையும் ஒன்று நட்பு வட்டாரத்துல தமிழ் தேசிய அரசியல்ல மட்டும் வந்துருச்சு. நீ இந்த சமூகத்து பிரச்சனை நீ காலங்காலமா சொல்லியாச்சு. நம்ம தியாகி இமானுவேல் சேகரனார்ல இருந்து இப்ப நடத்துற கவின் படுகொலை வரைக்கும் இன்ன வரைக்கும் நம்மளை வந்து என்ன சொல்றாங்க, இந்த பட்டியல் பட்டியல் சமூகம் பட்டியல் சமூகம் சொல்லி சொல்லியே நம்மள ஒரு குறிப்பிட்ட வட்டத்துல அடிச்சு நீங்க காலனி பசங்க இந்த காலனியில இருக்கீங்க அப்படி அதை உடைச்சு எறியணும். அதுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் மட்டும்தான். பட்டியல் வெளியேற்றத்தை வாங்க வைப்போம், இல்லைன்னா நீ கொடுக்க மாட்டேன்னா சொல்ல முடியாது. இனிமே எங்களை ஏமாற்ற முடியாது. அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி. நீங்க நரேந்திரன் தேவேந்திரன் சொல்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. நாங்கள் பள்ளர்களாகவே இருந்தாலும் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். எங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை கொடுத்து எங்க தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லுங்க, நாங்க பெருமையா காலர் தூக்கிட்டு அது மத்திய அரசாகவே தைரியமா சொல்லுவோம். அது மாநில அரசுக்கும் இதே கோரிக்கை தான்.
அதனால நீங்க கொடுப்பீங்க நான் நம்புறேன், கண்டிப்பா கொடுப்பீங்க. இனி வந்து எங்களை ஏமாற்ற முடியாது, சாக்கு போக்கு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த இந்திய பொருளாதாரத்துல அரசியல் அமைப்பிலேயே நம்மளை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க விடாம நம்மளை ஏமாத்திக்கிட்டு இங்க இருக்கிற கல்வியில இருந்து பொருளாதாரத்துல இருந்து எல்லாத்துலயும் நம்மளை வந்து கீழ்த்தட்டு மக்களா நம்மளை கொண்டு வர்றது இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் மட்டும்தான். அதை உடச்சி எறிவோம். அதுக்காண்டி இறுதி வரை நம்ம குரல் கொடுப்போம். நான் இந்த இடத்துல பழனி பாபா மாணவியா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். மறுபடியும் பழனி பாபா பசுபதி பாண்டியரை கொண்டு வந்துடாதீங்க. நீங்க ஒரு பழனி பாபா ஒரு பசுபதி பாண்டியரை உங்களுடைய அமைதியா ஆக்க வச்சிட்டீங்க. திருப்பி எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கலன்னா பட்டியல் வெளியேற்றத்தின் தந்தையே எங்க அத்தா பழனி பாபா பசுபதி பாண்டியர் தான். அதுக்காண்டி எங்களை இடத்த குரல் கொடுக்க வச்சிடாதீங்க. எங்களுடைய இளைஞர்களும் எங்களுடைய மாணவர்களும் அமைதியான முறையில கேட்கிறோம். எங்க அத்தனை அமைப்புகளும் தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகளும் சரி கட்சிகளும் சரி தொடர்ந்து குரல் கொடுத்தா இருக்கிறாங்க, குரல் கொடுத்து கொண்டு தான் இருப்பாங்க. அது இந்த 2026ஓட முடியட்டும். பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பீங்க, இல்லாட்டி கொடுக்க வைப்போம். இது எங்களுடைய இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, ஒரு பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னாலே நம்மளோட தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் தான் நம்ம குரல் கொடுப்போம். ஆனா இப்ப அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பயமும் ஒரு அச்சமும் வரும். ஏன்னா அத்துணை சமூகங்களும் இந்த இடத்துல ஒண்ணு சேர்ந்து எங்கள் நம்மளுக்காக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காக பட்டியல் வெளியேற்றத்துக்காக மட்டுமல்லாமல் மீனவர்களுக்காகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புல அத்துணை சமூகத்தை ஒண்ணு கூடி இந்த இடத்துல குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா குரல் கொடுத்து இது வெல்லும், இது வெல்ல வைப்போம். இது தமிழர் அதிகாரம், தமிழர் அதிகாரம் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும். பழனி பாபா மாணவியின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.